மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலையில்
மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலையில் ஸ்டாலின் இல்லாவிட்டால்
ஸ்டாலின் இல்லாவிட்டால் வீட்டுக்கு அனுப்புகிற போராட்டம்
வீட்டுக்கு அனுப்புகின்ற போராட்டம்.
தமிழ்நாட்டையே அதிர்ச்சி அடைய வச்சது மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் குடும்பத்துக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில நடந்த கிட்னி திருட்டு. விசாரணை நியாயமான முறையில இல்ல. திமுக எம்எல்ஏ கதிரவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஸ்டாலின் அரசை கண்டிச்சு திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் சமயபுரம் நாள் ரோடு எம்ஜிஆர் சிலை கிட்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்துல அதிமுக மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப வளர்மதி தலைமையிலையும் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மு பரஞ்சோதி முன்னிலையிலும் நடந்துச்சு. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்துல அரசு தலைமை கொறடா மனோகரன், முன்னாள் அமைச்சர்கள் எஸ் வளர்மதி, சிவபதி, ப அண்ணாவி, டி பி பூனாட்சி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டி இந்திரா காந்தி, அதிமுக சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாநில துணை செயலாளர் ஆர் எஸ் புல்லட் ஜான், அம்மா பேரவை துணை செயலாளர் ஜெயம் ஸ்ரீதர், அதிமுக மாணவரணி மாவட்ட செயலாளர் அறிவழகன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்துகிட்டாங்க.
கிட்னி திருட்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இல்லை என்றால் மக்கள் உங்கள் கிட்னியை திருடி விடுவார்கள்.
இல்லை என்றால் மக்கள் உங்கள் கிட்னியை திருடி விடுவார்கள்.
கிட்னி திருட்டு என்பது இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு செய்தியை இப்போது திமுக ஆட்சியிலே தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குமாரபாளையம் பள்ளிப்பாளையம் பகுதியிலே இருக்கக்கூடிய மிகவும் கஷ்டப்படக்கூடிய நெசவாள பெருங்குடி மக்களை பாதிக்கக்கூடிய விதத்திலே அவர்களுக்கு பணத்தின் மீது ஆசை காட்டி அவர்களுடைய அழைத்து வந்து மருத்துவமனையிலே வைத்து, அந்த மருத்துவமனை யாருடைய மருத்துவமனை என்றால் மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையிலே வைத்து கிட்னி திருட்டு நடைபெற்றிருப்பதாக பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணே சொன்னார். பத்து லட்சம் ரூபாய் பேசப்பட்டு ஐந்து லட்சம் ரூபாய் தான் எனக்கு தரப்பட்டிருக்கிறது, ஐந்து லட்சம் ரூபாய் ஏமாற்றி விட்டார்கள் என்று அந்த பெண்ணே குறிப்பிட்டார். அதற்கு பிறகு இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு வருகிற போது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருக்கிறார். மீண்டும் அதை வலியுறுத்தி இங்கே இந்த மாவட்ட கழகத்தின் சார்பிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.